நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாசாணி அம்மன் கோயிலில் நான் ஒரு டைம் இருக்கும்போது ஒரு பையன் வந்தான். வந்துட்டு, சாமி என் கூட பேய் பேசுது அப்படின்னு. நான் அப்படியே அசந்து போயிட்டேன். என்னடா பேய் பட்ட பகலில் ஒரு ஏழு நாற்பது இருக்கும், பேய் என் கூட பேசுது அப்படின்னா. அதாவது என்னுடைய ஆஃபீஸ்க்கு வெளியே உட்காந்துருந்தான். உள்ளே வா அப்படின்னு. உள்ளே வந்து உட்காந்து இப்போ பேசுதா அப்படின்னு கேட்டேன். இல்லை அப்படின்ட்டான். எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் அவன் என்ன சொல்கிறான், நான் வந்து திடீர்னு ஓடுவாங்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி. பார்த்தா அவன் பார்த்தா நல்லா தான் இருக்கான். நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு அந்த நிமிஷத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, காதலில் பிரச்சனை, அது இது தொழிலில் பிரச்சனை, இப்படிலாம் வருவாங்க. இந்த பேய் பிசாசெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ரேராக தான் வரும். ஒரு ஒன்றா ரெண்டா கேஸ், அதுக்கு மேலே நமக்கு வந்ததும் இல்லை, அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்கிறதும் இல்லை. ஆனால் கரெக்டாக மாசாணி அம்மன் கோயில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஆசை, சரி அம்மன் கோயிலில் கூட்டிகிட்டு போனோம்னா இவன் நம்ம ரூமுக்குள்ளே வந்ததுக்கே போ இல்லைன்னும் போது சரி சொல்லி மாசாணி அம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போய் அந்த மாசாணி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே நீங்கள் என்ட்ரு ஆனதும் இடது பக்கம் பேச்சியம்மன் சிலை இருக்கும். பேச்சியம்மனுக்கு அங்கே ஒரு பூசாரி இருப்பார். அவர்கிட்ட போய் நான் இந்த மாதிரி இந்த பையன் இப்படிலாம் சொல்கிறான், என்ன பண்ணலாங்க அப்படின்னு கேட்டதும் அவர் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு உருண்டை கரு கரு கருன்னு ஒரு அஞ்சு உருண்டை கொண்டு வந்தார். அது ஒரு நெல்லிக்காய் சைஸ் இருக்கும் ஒவ்வொன்று. கொண்டாந்து கொடுத்தாரு. அப்புறம் நாம அவருக்கு ஒரு காணிக்கை கொடுத்தோம். கொடுத்துட்டு அவரும் சந்தோஷமாக வாங்கிட்டார். அப்புறம் அவர் சொன்னார், அதாவது சொல்ல வாய் எடுக்கிறாரு, டெய்லி ஒன்று சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் அந்த நெல்லிக்காய் சைஸ் இருக்கிறது டப்புன்னு உள்ளே உள்ளே போட்டு முழுங்கிட்டான். என்னால் என்னடா அது இப்படி சாப்பிட்றான்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் வந்து பூசாரி இருந்துட்டு, இல்லை அதனால் ஒன்றும் தப்பு இல்லைங்க சாப்பிடட்டும் அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு ஒன்று அஞ்சு நாள் சாப்பிட்றக்குள்ளேயே அவனுக்கு எல்லா பேயும் போயிடுச்சு, பிசாசும் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் எனக்கு ஃபோனெலாம் பண்ணான், ஊருக்கு போய் நல்லா இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனெல்லாம் பண்ணான். அது ஒரு அங்கே நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. அது உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இப்போது இது நான் சொல்கிறது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குங்க. இப்போ வந்து அவர் பண்ணுறாரா இல்லையான்னு தெரில. இந்த மாதிரி ஏதாவது ஒருத்தருக்கு பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னோன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் அந்த பேச்சியம்மன் அருளால் நீங்கள் பல நன்மைகளை பெறலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறது, எங்கே போயும் சரியாகாத விஷயம், அது ஒரே நாள் சரியாயிடுச்சாங்க. ஸோ மாசாணியம்மன் கோயில் ஒரு தனி பவர் இருக்கும். அங்கே சுற்றிலும் அம்மன்கள் சிலைகள் இருக்கும். ஸோ நீங்கள் இதை யாருக்காவது தேவைப்பட்டால் பயன்பெற்றுக்கலாம், செஞ்சு பலன் பெறலாம். நன்றி, வணக்கம்.